பொன்னி சீரியல் நடிகர் நேத்ரன் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி வந்த நிலையில சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. சின்ன திரையில மிக பிரபலமான நடிகர்ல ஒருத்தர் தான் நேத்ரன். இவர் தொலைக்காட்சியில சீரியல் நடித்தது மட்டும் இல்லாம பல திரைப்படங்களும் சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. பெரும்பாலும் வில்லன் கேரக்டர்லயே இவர் நடிச்சிருப்பாரு. இவரு முதன் முதலா மருதாணி என்ற சீரியல் மூலமா அறிமுகமாகி தன்னுடைய பயணத்தை தொடங்கினாரு. இந்த சீரியலை தொடர்ந்து பல சேனல்களை ஒளிபரப்பான பல சீரியல் நடித்து பிரபலமானாரு. நடிகர் நேத்ரன் தன்னுடைய சீரியல் நடித்த தீபா என்பவரை காதலிச்சு திருமணம் செய்துகிட்டாரு. இவருக்கு அபிநயா, அஞ்சனான்னு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தீபா சில வருடங்கள் திரைப்படங்கள்ல இருந்து விலகி இருந்தாங்க. இதை தொடர்ந்து குழந்தைகள் வளர்ந்ததுக்கு அப்புறமா தீபா மீண்டும் சீரியல் நடிக்க தொடங்கினாங்க. மேலும் மூத்த மகள் அபிநயா விஜய் டிவில ஒளிபரப்பான சூப்பர் ஜோடி நம்பர் ஒன் சீசன்ல நடன நிகழ்ச்சியில தன்னுடைய தந்தையுடன் கலந்துகிட்டு பல பாடல்களுக்கு டான்ஸ் பண்ணிருக்காங்க. கடந்த இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு மேலாவே சின்னத்திரை பிரபலங்கள் மத்தியில நன்கு அறியப்பட்டவர் தான் நேத்ரன். அண்ட் சமீபத்துல கூட நேத்ரனுடைய மகள் அபிநயா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு தகவலை பகிர்ந்திருந்தாங்க. அந்த தகவல் பலருக்கும் அதிர்ச்சி கொடுத்தது. அதுல தன்னுடைய தந்தை கடந்த சில வாரங்களாவே உடல்நலக் குறைவால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு கேன்சர் இருப்பது உறுதியாகி இருக்கு. இதுக்காக அவருக்கு அறுவை சிகிச்சை முடிஞ்சிருக்கு. ஆனாலும் இப்ப ஐசியூல தான் இருக்காரு. அப்பாவுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. மருத்துவர்கள் அவருக்கு கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா சொல்லியிருந்தாங்க. இதை நான் பல நாட்களா சொல்லலாமா வேணாமான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப சொல்றேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்நிலையில நலமுடன் இருந்த நேத்ரன் பொன்னி சீரியலையும் தொடர்ந்து நடிச்சிட்டு வந்தாரு. மேலும் சிகிச்சையில இருந்த நேத்ரன் திடீர்னு உடல்நலக் குறைவு ஏற்பட்டிருக்கு. இந்நிலையில நடிகர் நேத்ரன் சிகிச்சை பலனின்றி இன்னைக்கு காலமாகியிருக்காரு. இந்த செய்தி பலரையுமே அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்கு. மேலும் நேத்ரன் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.